உறவுகளுக்கு வணக்கம். இந்த சங்கி கூட்டங்கள்லாம் என்ன சொல்லிக்கிட்டு இருந்துச்சுன்னா, முதலமைச்சர் கூப்பிட்டா பக்கத்து மாநில முதலமைச்சர்லாம் வரமாட்டாங்க, ஏன்னா நாங்கள் யாருக்கும் குறைக்கிறோம்னு நாங்கள் சொல்லவே இல்லையே அப்படின்னாரு அண்ணாமலை சொன்னாங்க. இந்த ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவும் சொன்னாப்புல, ஏன்னா அதெல்லாம் வரமாட்டாங்க, நாங்கள் யாருக்கும் குறைக்கிறதா இல்லை அப்படின்னு. சரி, எங்களுக்கு குறைக்கிறதா இல்லை, தமிழ்நாடு கேரளா ஆந்திராக்கெல்லாம் நீங்கள் குறைக்கிற மாட்டியே, சரி பக்கத்து வட மாநிலத்துக்கு கூட்ட மாட்டோம்ன்றதை சொல்லுங்கள். அது என்னமோ உங்களுக்கு குறைக்க மாட்டோம், மற்றதில் கூட்ட மாட்டோம்னு சொல்லுங்கள். அப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, இன்றைக்கி 7 1.8% இருக்குது. இதே சதவீதத்தில் கூட்டுறாதாலும் கூட்டிக்க, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல. பக்கத்து மாநிலத்தில் கேரளாவில் எத்தனை இருக்கோ அதே சதவீதத்தில் கூடு. நீங்கள் 800 பேர்த்த கூட்டணும்னு நினைக்கிறீல்ல, ஏற்கனவே நாடாளுமன்றத்தில் கட்டி வச்சுட்டியே, 800 பேர் மேலே உட்கார்ற மாதிரி கட்டிட்டியே, அதுக்கு தகுந்தாப்புல கூட்டுறாதான் நம்மளுக்கு கொண்டு சதவீதத்தில் படி கூட்ட, அதை ஏன் சொல்ல மாட்டேற? உங்களுக்கு காரணம் தமிழ்நாடுக்கு குறையாதுன்னு சொல்கிற அண்ணாமலை பக்கத்து மாநிலம் வட மாநிலத்துக்கு கூட மாட்டேன்னு கூடாதுன்றது ஏன் சொல்ல மாட்டீங்க? அது கேட்டால் மக்கள் தொகை கணக்கெடுப்புனா அப்புறம் நாங்கள் வந்து குடும்ப கட்டுப்பாடு ஒரு இது ஒன்றிய அரசு சொன்னதை கடைப்பிடிச்சதுக்கு எங்களுக்கு நஷ்டஈடா? நீங்கள் என்ன சொன்னீங்க, இங்கெல்லாம் யாரும் வரமாட்டாங்க அப்படின்னு. இன்னைக்கு ஒரே ஓவரில் 7 சிக்ஸ் அடிச்சிருக்காரு. முத கூட்டத்திலேயே கிட்டத்தட்ட 7 மாநிலங்களில் முதலமைச்சர், துணை முதலமைச்சர், எதிர்கட்சி தலைவர், ஒட்டு மொத்தமாக 7 மாநில மக்கள் தொகை இருக்கு. இன்றைக்கி முதலமைச்சர் இருக்காருன்னா இங்கே தமிழ்நாடோட இது முதலமைச்சர் அவர் என்ன நினைக்கிறாரோ அதுதான் செய்ய போகிறார். அது மாதிரி 7 மாநிலத்தில் உள்ள எதிர்கட்சி முதலமைச்சர் மட்டும் இல்லை, துணை முதலமைச்சர், எதிர்கட்சி தலைவர், அங்கே உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே. அது சொல்லுவாங்கல்ல, ஒரு ஓவரில் நீங்கள் 6 சிக்ஸ் அடித்து யுவராஜ் சிங்கை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இன்றைக்கி ஐபிஎல் ஆரம்பம். இன்றைக்கி முத்துவேலு கருணாநிதி ஸ்டாலின் அவர் வந்து ஒரே ஃபஸ்ட்டு இதுலேயே 7 மாநிலத்தில் ஒரே இடத்துல கொண்டு வந்து கூப்பிட்டு உட்கார வச்சு இன்றைக்கி அவர் என்ன சொல்கிறாரு, நாங்கள் அடுத்த மாநிலத்துக்கு யாரோட உரிமையை பறிக்கணும்னு நாங்கள் நினைக்கல, ஆனால் எல்லாத்துக்கும் சமமாக கொடுங்க, யாரோட யாருக்கும் எந்த பாதிப்பு இருக்குல்ல அதை கொடுங்க, கூட்டுறதா இருந்தால் சதவீதத்தை அடிப்படையில் கூட்டுங்க, அதை நீங்கள் சொல்ல வேண்டியதானே, அதில் ஏன் நீங்கள் எதுவும் சொல்ல மாட்டீங்க? இன்றைக்கி அண்ணாமலை இன்றைக்கி கடன் துட்டிக்கிறாரு, பக்கத்து மாநிலத்தெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்காரு, மற்ற உரிமைக்கெல்லாம் பேச மாட்டுறாருன்னா மற்ற பிரச்சனைகள்ன்றது நாங்கள் அது அப்புறம் பேசிக்கிறோம். அதை இப்போ என்ன பிரச்சனை? இப்போ மண்டை உடஞ்சி ரத்தம் வருதுன்னா இப்போ கட்டு போடணும். மொதல் ஒருத்தன் உங்களை அடிச்சுட்டு போனானே அந்த சண்டையை மொதல் பேசுங்கன்னா என்ன அர்த்தம்? இப்போ என்ன பிரச்சனை? இப்போ மொதல் காயத்துக்கு மருந்து போடணும்னா மொதல் இப்போ உள்ள பிரச்சனையை முதல் சரி பண்ணணும். அதுக்கு உள்ள முதலமைச்சர் கூப்பிட்டோன்னே வந்திருக்கா பாருங்க, பஞ்சாப் முதலமைச்சர் வந்திருக்காரு, கேரளா முதலமைச்சர் வந்திருக்காரு அப்படின்ற போது அதை யோசிங்க. ஒரு முதலமைச்சர் இருக்கும்போது இன்றைக்கி முதலமைச்சர் அவர் பிரதமர் மாதிரி உள்ள வேலையை செய்கிற அவர் செய்கிறாரு.
யாருக்கு வலிச்சா, யாருக்கு ஒருத்தர் ஒரு கீழே பசியாக கிடக்கும் போது ஒருத்தன் துடிக்கிறான் பாருங்க, அவன் தான் மனிதநேயம் இல்லை. இன்றைக்கி பக்கத்தமாக நமக்கு மட்டும் பிரச்சனைனா நம்ம மொத்தம் போராட பத்தாது, மற்ற எந்தெந்த மாநிலத்துக்கு பிரச்சனையோ நம்மளாம் வாங்க ஒற்றுமையாக இருந்து இந்த ஒன்றிய அரசு மோடி மண்டையில் நறுக்குன்னு கொட்டுவான் சொல்லுவாங்கல்ல, எல்லாரும் சொல்லுவாங்க, ஏற்கனவே சொல்லுவாங்க, மோடி கண்ணையும் அமித்ஷா கண்ணையும் விரலை விட்டு ஆட்டுறாருன்னு. இன்னைக்கு விரலை விட்டு ஆட்டலை, கடப்பாறையை விட்டு ஆட்டியிருக்காரு. நல்லா பெரிய கடப்பாறையை விட்டு தூக்கம் போச்சு. விரலை விட்டு ஆட்டுறதுக்கே தூங்க மாட்டிய, இப்போ கடப்பாறையை விட்டு ஆட்டணும்னா இது எங்கே போய் வைத்தியமாக போகிறீங்க? ஏன்னா வந்து நீ சொல்லு, மாற்ற மாட்டேன்னு சொல்லு, நான் எதுவும் செய்ய மாட்டேன், எதுக்கு நீங்கள் இது பண்ணுறீங்கன்னா ஒரு அறிக்கை தானே செய்திகள் ஊடகங்கள்லாம் நீங்கள் பார்க்காமையா இருக்காங்க. இப்போ ஒரு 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 மாதமாகவே இந்த பிரச்சனையாக தானே இருக்குது. நாங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக கூட்டம் நடத்துகிறோம்ல, எல்லா மாநிலத்து இது சந்திக்கிறாங்கல்ல, சந்திச்சு இங்கே வர சொல்கிறாங்கல்ல, அப்போ இது மோடிக்கு தெரியாதா? அண்ணாமலையில் எப்படி அரசியல் பண்ணுவாங்க? ஏற்கனவே உள்ளது நக்கிக்கிட்டு போயிடும். ஏற்கனவே இந்த 2-3% இருக்குல்ல, அது நக்கிக்கிட்டு தான் போகுது. இன்றைக்கி காலையில் ஒரு பிஜேபிக்காரன் என்கிட்ட சொல்கிறான், என்ன உங்கள் முதலமைச்சர் செய்கிறதான் பரவாயில்ல, இந்த விஷயத்தெல்லாம் விட்டு கொடுக்கக்கூடாது, ஏன்னா மாநில உரிமைகளை நம்ம கட்சின்றது வேறு, ஏன் இப்படிலாம் செஞ்சாங்கன்னா எப்படி எங்கள் கட்சியை நாங்கள் வளர்க்குறது அப்படின்னு உங்கள் பிஜேபிக்காரங்க கவலைப்படுறேன். ஏன்னா இப்படி மக்களுக்கு நீங்கள் மக்களை வந்து ஒடுக்க நினைக்கிறது, மக்கள் உரிமையை பறிக்க நினைக்கிற திட்டங்களாக ஒன்று ஒன்றா கொண்டு வந்து எங்களை போராட விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா நாங்கள் எப்படி கட்சியை வளர்க்குறது அப்படின்றது உங்கள் கட்சிக்காரன் பிஜேபிக்காரன் முழுக்க முழுக்க பிஜேபி அண்ணாமலை அண்ணாமலை துதி பாடுறவன் சொல்கிறான். எப்படி நாங்கள் கட்சி வளர்க்குறதுன்னு தெரியலை, எங்கள் அண்ணாமலை பாவம். இப்படி ஒவ்வொரு திட்டத்துலேயும் தமிழ்நாடை மற்ற மாநிலத்தில் புறக்கணிச்சிங்கன்னா அது தமிழ்நாட்டை ஒன்று ஒன்றுலையும் புறக்கணிச்சிங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் உள்ளே நீங்கள் கொண்டு சேர்த்துட்டிய, எல்லா இடத்துக்கும் போய் சேர்த்துட்டிய, நாங்கள் எப்படி அரசியல் பண்ண முடியும்ன்றது உங்கள் கட்சிக்காரன் அழுகிறேன். அண்ணாமலையே அழுவார், வெளியில் வந்து காட்டிக்கிறல. ஏன்னா இன்றைக்கி அண்ணாமலையெல்லாம் நிச்சயமாக, ஏன்னா யாராக இருந்தாலும் அந்த இடத்துல நம்ம இருந்தாலும் எப்படி அரசியல் பண்ண முடியும்? ஒவ்வொரு திட்டத்தையும் கொண்டு வந்து தமிழ்நாடை புறக்கணிக்க நிற்கும் போது தமிழ்நாட்டுக்குள்ள உங்கள் கட்சி எப்படி வளரும்? இன்றைக்கி அடிமை எடப்பாடி ஏன் உங்களோட கூட்டம் நிற்க மாட்டாரு? நீங்கள் ஒன்று ஒன்றுலையும் மறையோம்னா அந்த பாவத்துக்கு அந்தாலும். ஏன்னா இன்றைக்கி இப்போ மாத்திரம் முதலமைச்சர் ஸ்டாலின் இல்லாமல் எடப்பாடி இருந்தாருன்னா நீ யாரும் ரைடு விட்டு இதை விட்டு அதை விட்டு மிரட்டி அந்த இடத்த தமிழ்நாடு வாயா திறக்கும், நீ கம்முனாது இரு, நாங்கள் அதெல்லாம் கொண்டு வர மாட்டாங்கன்னு சொல்லி பூசி முழுகிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் வர்றதுக்கு 2026 அடுத்த வருஷம். ஆனால் வருமுன் காப்பது தான். ஏன்னா ஒரு புயல் வர்றதுக்கு முன்னாடியே அதுக்குள்ளே பாதுகாப்பாக இருந்தால் தான் நம்ம அந்த புயலிருந்து தப்பிக்க முடியும். இப்போ ஒன்று கொண்டு வந்த ஒரு பாடு காய் ஓயின்னு கத்தி ஒன்றும் நடக்கலை. கொண்டு வாரதுக்கு முன்னாடியே ஒரு முன்னெச்சரிக்கையாக ஒரு தகப்பனுக்கு ஒரு பிள்ளையில 10வது பரீட்சை எழுதும் போது அடுத்து எப்படி 12வது 11வது 12வது முடிக்கும் போது கல்லூரி அடுத்து சேர்க்கறதுக்கு 10வது படிக்கும் போது திட்டமிடுவாங்கல்ல, 2 வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடக்க போகுது, நம்ம எந்த கல்லூரியில் சேர்ப்போம் அப்படின்ற மாதிரி முதலமைச்சர் இப்போயே இந்த தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை பக்கத்து அண்டை மாநிலங்களுக்குமே இன்றைக்கி முதலமைச்சர் ஒரு தகப்பனாக இருந்து செய்கிறார் அதை. ஏன்னா கூட்டம் சேர்த்தோன்னா எல்லாரும் வந்துடலாம், ஆனால் அதை உள்ள ஒருங்கிணைக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல.
இன்றைக்கி ஏன் டோனியை கொண்டாடுறான்? ஏன்னா அந்த கேப்டன் அந்த முக்கியமாக இருக்கணும், அதை ஒருங்கிணைக்கிற அளவு சரியாக இருக்கணும். அந்த ஒருங்கிணைக்கிற வேலையை இன்னைக்கு முதலமைச்சர் செய்கிறார். அது பக்கத்து மாநிலத்துக்கெல்லாம் பெருமைப்படுற அளவுக்கு இருக்கார். நம்மளுக்கு அது பெருமையாக இருக்குது. இன்றைக்கி நான் திமுக காரன் மட்டும் இல்லை, தமிழக மக்களே பெருமைப்படணும், இப்படி ஒரு முதலமைச்சர் நம்மளுக்கு கிடச்சிருக்காரு அப்படின்ட்டு. இது காக்கணும்னா நம்ம அவர் கரத்தை வலுப்படுத்தணும், மக்கள் மத்தியில் இதை கொண்டு போய் சேர்க்கணும். நம்ம மட்டும் இல்லை, உங்களுக்கு பக்கத்து மாநிலங்களில் இருந்தாலும் சரி, எங்கேயும் நண்பர்கள் இருக்காலும் எல்லாத்துக்குலையும் சொல்லி நாளைக்கு ஒரு இதை இது அவ்வளோ சீக்கிரம் இந்த பிரச்சனையை விட்டுற மாட்டாங்க இவங்க. ஒன்று 25 வருஷத்துக்கு இன்னும் ஒரு 25 வருஷம் தள்ளி வை. என்னை கேட்டால் தள்ளி தள்ளி வச்சுக்கிட்டு போகாத, முடிச்சு விடு, இனிமேல் அதை கொண்டு வராத, இதுதான் சட்ட திருத்தத்தை கொண்டு வா, இனிமேல் இப்படி தான் கூட்டினாலும் சரி. இன்றைக்கி 7.18 இருக்குல்ல நம்மளுக்கு 7.18, அதே மாதிரி கர்நாடகா எப்படி இருக்கோ, கேரளாக்கு எப்படி இருக்கோ, அந்த சதவீதம் எப்படி இருக்கோ அதே இதை மாற்றிட்டு போ, உனக்கு என்ன பிரச்சனை? அப்போ நீ என்ன நினைக்கிற? எங்களை நீ ஒடுக்க நினைக்கிற, எங்களோட இதை உரிமையை பறிக்க நினைக்கிற. அப்படிலாம் பணிஞ்செல்லாம் போக மாட்டான். அப்படி பயந்து போகிற மாநிலம் தமிழ்நாடு இல்லை. நாங்கள் இப்போ நாங்கள் மட்டும் தானே உனக்கு நீங்கள் கண்டுக்கிறாமல் இருப்ப. நாங்கள் எல்லா மாநிலத்தையும் சேர்க்கும் போது உனக்கு இப்போ வலிக்குதுல்ல, இப்போ துடிக்கிறீல, இப்போ என்ன செய்யணும்? ஏன்டா இதை பற்றி கொண்டு வந்தோம்னா இப்போ கொண்டு வந்தோம்னா பயந்து விட்ட மாதிரி பெருமைன்னு சொல்லி என்ன யோசிச்சிருப்பாங்க. விட்டுத்தே ஆகணும். அந்த அளவுக்குலாம் நாங்கள் போக மாட்டோம். நிச்சயம் இது மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கணும். இப்படி ஒரு முதலமைச்சர் கிடைச்சதுக்கு நம்மளாம் உண்மையிலேயே பெருமைப்படணும்.